Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் மாதம் ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இந்த மாதம் கிரகம் உங்கள் ராசியிலேயே செவ்வாய் பகவான் வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்காரு. உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல கோச்சாரத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். இந்த குரு யாருடைய நட்சத்திரம்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்துல அந்த செவ்வாய் உங்க ராசியிலே இருக்கிறது. இந்த மாதம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை என்னெல்லாம் இருக்கோ அது அத்தனையும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதத்தினுடைய பெரிய விஷயமே உங்களுடைய வேலை வாய்ப்புகள் தான். உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கிற போது பரவாயில்லாம இருக்கு, நல்லா இருக்கு. வேலை அப்படின்னா நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், அல்லது எனி அதர் எம்என்சியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம். ஏதாவது ஒரு உடல் சார்ந்த, உழைப்பு சார்ந்த, வேலை சார்ந்த ஜாபை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில் ஏதாவது முன்னேற்றம் வேணும், ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், அல்லது ஏதாவது ஒரு இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் அதெல்லாமே இருக்குது. அல்லது உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னவோ அது நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுடைய ப்ரொஃபஷனில் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த கடந்த காலங்களில் நான் பெருசாக எஃபர்ட் எடுத்து பண்ணேன் என்னுடைய கரியரில், ஜாபில், ஆனால் எனக்கு அதுக்கான ஒரு அங்கீகாரம், ரெக்கக்னைஸ் கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ இந்த மாதம் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக உண்டு உங்களுடைய ஜாப்ல. அதெல்லாம் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களோ, எவ்வளோ தூரத்துக்கு உங்களுடைய திறமைகளை நீங்கள் எக்ஸ்போஸ் படுத்துறீங்களோ, வெளிப்படுத்துறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கான முன்னேற்றம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாசத்துல நல்லாவே இருக்கு. நான் வேலையை விட்டு வெளியில வந்துட்டேன், வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும். இல்லை நான் பெஞ்சில் இருக்கேன், எனக்கு எப்போ வந்து ஒரு நல்ல ஒரு வேலை உண்டு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக அந்த மாற்றங்கள் இருக்கு. அது மட்டுமல்ல, நான் பார்க்கும் வேலையை விட்டு என்னை வெளியேற்றிட்டாங்க, எனக்கு நல்ல வேலை ஏதாவது ஜாப் கிடைக்குமா அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கனாலும் இந்த மாதத்துல உங்களுக்கு ஜாப் நல்லா இருக்கு. எல்லாற்றுக்கும் மேல எனக்கு ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு, ஆனாலும் எனக்கான வேலைகளை தேடிட்டு இருக்கேன், அதற்கான முயற்சியில இருக்கேன், இது வரைக்கும் ஒரு நல்ல ஜாப் அமையல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கும் இந்த மாதம் உங்களுடைய வயதிற்கு தகுந்த வேலை, உங்களுடைய வே வேலைக்கு தந்த சம்பளம் கண்டிப்பாக இந்த மாதம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கு. ஆக இந்த மாதத்தினுடைய மிக பெரிய விஷயமே உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாப் தான். ஸோ அது நல்லா இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் அதாவது எந்த ஐப்பசி மாதம் முழுவதும் கடகராசியில் பிறந்த நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட்டு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. எனி காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன், அது ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், ப்ரைவேட் கம்பெனிஸ் எல்லாம் இருக்கலாம். ஆக இது மாதிரியான போட்டி தேர்வுகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது டிஸ்பியூட் இருக்கு உங்களுக்கு, அல்லது வழக்கு இருக்கு அப்படிங்கிறவங்களும் வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கு இதுக்கு அத்தனைக்கும் வாய்ப்பு இருக்கு. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா, குறிப்பாக ஆண் வேலையாட்களை எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பாங்க. அது மட்டுமல்ல, லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், அந்த லோன் இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல, இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்க, எதனால டிலே ஆகுதுன்னு தெரியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் லோன் கிடைச்சிரும். என்ன பர்பஸ்க்காக நீங்கள் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். இது அத்தனையும் கடகராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. எல்லாம் இருக்கு. உங்களுக்கு ஒரு வேளை கடன் இருக்கு அப்படின்னா, பெரிய லெவல்ல எனக்கு இஎம்ஐ இருக்கு, லோன் இருக்கு, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் ஹெல்த்தை பத்தி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா இந்த மாதம் முழுவதுமே நீங்க ஹெல்த் கண்டிஷன்ல ரொம்ப கவனம். உடம்புல சின்ன ப்ராப்ளம்னாலும் உடனே டாக்டரை பார்க்கணும். அதுலேயும் குறிப்பாக யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கு, ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருக்கு, தைராய்டு ப்ராப்ளம் இருக்குங்கிறவங்க, ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்குங்கிறவங்க, ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க கண்டிப்பாக டாக்டரை பாருங்க. அதில் அசால்ட்டாக இருக்காதீங்க. நாளைக்கு அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஏன்னா கோச்சாரத்தில் உங்களுக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் அஷ்டம சனியாக கடகராசிக்கு இருக்கார். சனி எட்டுல இருந்தாலே நோயுடைய தன்மை அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால அது விஷயத்துல கவனம். ஒருவேளை உங்களுக்கு கடன் இருந்தால் நோயுடைய தன்மை குறையும்.
இந்த காலத்தில் உங்களுக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. இந்த மாதம் பிஸ்னஸில் பெருசாக உங்களுக்கு ப்ராஃபிட் இல்லை, ஆனாலும் நஷ்டம் ஒன்றும் உங்களுக்கு பெருசாக கிடையாது. உங்களுடைய லாபம் முடங்கி கொள்வதற்கான வாய்ப்பு இதுதான் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணுறீங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்கணும், அல்லது பார்ட்னர் லாபம் அடைவார். இது இந்த மாதம் இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்கு, மேரேஜ் வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்திற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அது மட்டும் இல்லை, உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்க, வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய ஹைலைட்டு, நீங்கள் யாரெல்லாம் பெருசாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்களும் உங்களுக்கு கூடும். நான் ஷேர்ஸில் ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன், அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பார்த்து பண்ணுங்க. அதோட நான் வந்து லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமை. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு பக்கம் ஏற்றம், இன்னொரு பக்கம் சுமாரான பலன், இது எல்லாமே இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதத்துல கடக ராசியில பிறந்த உங்களுக்கு குடும்பத்துல ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்கு, அல்லது சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதத்துல உங்களுடைய ஹையர் ஸ்டடியில, ஹையர் எஜுகேஷன்ல, கல்வியில தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால அது விஷயத்துல கவனம். உங்களுடைய பெண் நண்பர்கள் இந்த மாதம் உங்களுக்கு அவர்களால் நற்பலன்கள், அவர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. உங்களுக்கு மூத்த சகோதரி இருக்காங்க, அக்கா இருக்காங்கன்னா அக்காவால் நன்மை மகிழ்ச்சி இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. எதிர்பாராத நட்பு வட்டாரம், அதனாலும் நன்மை, இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நீங்க ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா பண்ணுங்க. யாருக்கும் பெருசா கடன் கொடுக்காதீங்க. எந்த சூரிட்டியும் செக்யூரிட்டியும் யாருக்கும் போடாதீங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் முழுவதுமே நீங்க வாய்ப்பு இருந்தால் பைரவரை வழிபாடு பண்ணுங்க, ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணுங்க, பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.